சந்தேக நபருக்கு பிணை வழங்க உத்தரவிட்ட நீதிவான் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்ததுடன் அவரின் கடவுச்சீட்டை நீதிமன்றில் கையளிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான அடிப்படை விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். இதற்கமைய சந்தேக நபர் தொடர்பில் பொருத்தமான உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டனர். விடயங்களை ஆராய்ந்த பிரதம நீதவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். 2014ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டத்தின் ஏழை விவசாயிகளுக்கு மானிய விலையில் பகிர்ந்தளிப்பதற்காக அரசாங்கத்தின் 25 மில்லியன் ரூபாவை செலவிட்டு இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகள் 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்வதற்காக மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து தனக்கு நெருங்கிய நண்பர்களினூடாக பகிர்ந்தளித்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனூடாக அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் எஸ்.எம் சந்திரசேன கடந்த ஜூலை மாதம் 4ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.